டேய் விகாஸ், நீ ஆசைப்பட்ட மாதிரி டாக்டருக்கு படிக்க போற, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
ஆமாண்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான்டா இருக்கு.
ஆமாண்டா, நம்ம குரூப்ல நீ தான்டா டாக்டர், ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
அந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாட வேணாமா? வாடா போகலாம்.
இல்லடா, வீட்ல எல்லாம் எங்க எனக்காக எங்க அப்பா அம்மாலாம் வெயிட் பண்றாங்கடா. நான் இன்னொரு நாள் வரேன்டா.
டேய் வாடா.
ஏய் நான் வரலடா.
நாங்க கூப்பிட்டா வரமாட்டியாடா? வாடா போகலாம்.
சரி வா போலாம்.
டேய் இந்தாடா.
ஏய் வேணாம்டா, எனக்கு அது பழக்கமே இல்லடா.
ஏய் குடிச்சு போடா.
ஏய் எனக்கு வேணாம்டா, எனக்குலாம் பழக்கமே கிடையாதுடா.
ஏய், இது நீ எடுக்கலனா நீ எங்களை பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா மதிக்கவே இல்லை. அவ்வளவுதானே ஃப்ரெண்ட்ஷிப்பு? போய் போய் உன்கிட்ட போய் இவ்வளோ நாள் பழகினேன் பாரு.
சரி கொடுங்க.
சரிடா, இன்னொரு நாள் பார்க்கலாம். பாய்.
பாய்டா. பாய்டா.
அப்படின்னு வந்து சொல்கிறோம். இந்த போதைப் பொருள் பல வகைகளில் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து எடுத்துட்டிங்கன்னா அதனுடைய ஒரு சில வகை மார்ஃபின், கஞ்சா, ஓபியம், கேனபினஸ், இது மாதிரி பல்வேறு வகைகள் இருக்குது. இது வந்து ஆரம்பத்தில் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தப்பட்டு வந்த மருந்து. அது வந்து மெடிக்கல் சொசைட்டியினுடைய புழக்கடை வழியாக சமூகத்தினுடைய பல பகுதிகளில் பரவி காணப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைகளுமே டீனேஜ் வரைக்கும், அதாவது from the age of thirteen thirteen வரைக்கும் அவங்க வந்து அம்மாவுடைய அரவணை அரவணைப்பு, அம்மா அப்பாவினுடைய அரவணைப்பு சிறகுக்குள்ளார பாதுகாப்பாக இருப்பாங்க. இந்த டீனேஜ்னு வரப்ப அவங்களுக்கு வந்து எல்லாமே தனியாக செய்து பார்க்க வேண்டும், தனக்குன்னு ஒரு ரெக்கக்னிஷன் வேணும், மற்றவங்களுக்கு முன்னாடி தன் தான் வந்து ஒரு ஹீரோயிசமாக காமித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஊன் தூண்டுதல். இதன் காரணமாக நண்பர்களின் மூலமாக போதைக்கு அடிமையாகிற குழந்தைகள் தான் அதிகம். அந்த மாதிரி இந்த போதை பொருளுக்கு அடிமையாகக்கூடியவர்களுடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாறுதல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம், தெளிவான சிந்தனை அவர்களுக்கு இருக்காது. அடுத்தது வந்து அதை விட்டு அவங்க விலக வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து நினைச்சாங்கன்னா கூட அவங்க உடம்பு வந்து அதை ஒத்துக்காது. அதுக்கு வந்து வித்ட்ராயல் சிம்டம் அப்படின்னு வந்து பேர். இதுக்கு வந்து டி அடிக்ஷன் சென்டர் மட்டுமே அவங்களுக்கு வந்து உதவியாக இருக்க முடியும். அவங்க தன்னம்பிக்கையோடு அவங்க வந்து போராட வேண்டி இருக்கும். அந்த மாதிரி தன்னம்பிக்கையோடு போராடி இந்த போதை மருந்தின் பழக்கத்திலிருந்து விடுபட்ட விகாஸ் என்ற மருத்துவ மாணவனின் தொலைந்த கனவை அவன் தேடி போவதை நீங்களும் வந்து காணுங்கள். நன்றி.